போ வீட்டை விட்டு வெளியே போ அப்படிலாம் எதுவுமே நடந்ததில்லை.
அதான் அவள் கழுத்தில் மஞ்சள் கயிறு தான் போட்டேன். நிறைய பேர் கேட்டாங்க, அவள் கேட்கலன்னா நீ எதுவுமே கொடுப்பீங்க. மஞ்சள் கயிறுலேருந்து தங்கம் எல்லாமே ஆச்சு. அந்த தங்கமும் அதான் நான் கஷ்டத்தில் இருக்கும்போது அந்த தங்கத்தை இந்த தங்கம் எனக்கு கொடுக்கும். இந்த தங்கம் என்ன பண்ணோன்னா, மஞ்சள் கயிறு எடுத்துன்னு வந்து குதிரை நான் கஷ்டப்படுறேன்னு தெரியும். இப்போ கூட நான் வாங்கி கொடுத்தது எல்லாம் திருப்பி இதில் தான் இருக்குது, ஒன்றும் இதுவும் வேணுமான்னு கேட்பா. ஒன்றுமே சொல்ல மாட்டா. இதுவும் வேணுமா, இதை எடுத்துகிட்டு போறியா, மஞ்சள் கயிறு ரெடியாக வச்சுட்டே இருப்பா. இந்த கட்டி விட்டுரு இதை
இப்போ கஷ்டம் அவங்க கஷ்டப்படுறாங்கன்னும் போது நம்ம கொடுக்கணும்ல, அது அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குமா?
ஆ நான் கஷ்டப்படக்கூடாது, அவ்வளோதான்.
அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் தானே. அவங்க அப்புறம் அவங்க கஷ்டப்படுவாங்க, ரொம்ப டென்ஷன் ஆகும். கரெக்டாக அவங்க எதுக்கு அப்படி ஆகணும்? அவங்க ஜாலியாக இருந்தால் ஜாலியாக இருக்கலாம்ல, நம்மளும் ஹாப்பியாக இருக்கணும்ல.
நான் ஏன் ஜாலியாக இருக்கிறேன்? இதுமாரி இருந்தால் நான் ஜாலியாக தான் இருப்பேன். நான் எனக்கு என்ன பிரச்சனை? எதுவும் போய் இப்போ அங்கே இருக்கிறதா அதை என்னால் முடிஞ்சால் எடுக்கிறேன்னா, எடுக்கலனாலும் அதை பற்றியே பேசவே மாட்டா. நான் அதை தான் சொல்கிறேன், எதுவுமே கேட்க மாட்டான்னா.
அது எதுக்கு எதுக்கு போனால் போட்டோம், அவ்வளோதான்.
ஆ போனால் போட்டோம் போனால் போட்டோம், அவ்வளோதான்.
அப்படிதான்.